ஏக்கா ஆச்சி எல்லாரும் வாங்க வாங்க, இந்த ட்ரெயின் தான், ட்ரெயின் போக போக சீக்கிரம் வாங்க.
ஆமாம் போங்க போங்க, சீக்கிரம் போங்க. ஐயையோ, நம்ம அவங்கள்ட்ட சொல்லாமல் வந்துட்டோமே, எங்கே போகிறோன்னு தெரியாதே அவங்களுக்கு. சின்ன பொண்ணு நான் என்ன வாரேன். ஏ ராணி எங்கிட்டி போறா, சீக்கிரம் வாட்டி, ட்ரெயின் போயிட போகுது. ஆச்சி என்ன வாரேன். எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியல, அதுதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நேற்று கமெண்ட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிற மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாவ. சரின்ட்டு நாங்களும் அவங்க சொன்ன உடனே ட்ரெயின் டிக்கெட் போட்டுட்டோம். நான் ட்ரெயினும் வந்தாச்சு, நாங்கள் எல்லாரும் போயிட்டு இருக்கோம். சரி அப்போ நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம். ஏட்டி ட்ரெயின் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாட்டி. சரி அப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம், இல்லைன்னா என்ன ட்ரெயின் விட்டுட்டு போயிடும். சிவராத்திரி வர கோயிலில் என்ன கூட்டமாக இருக்குமோன்னு தெரியலையே. சரி டிக்கெட் போட்டாச்சு, போயிட்டு வந்துடுவோம் ஜாலியாக.
எம்மா ஒரு வழியா சீட்டை பிடிச்சி வந்து இருந்தாச்சு.
ஆமாம், இந்த ட்ரெயினில் டிக்கெட்டு போடுறது கூட கஷ்டமா இல்லை, சீட்டு பிடிச்சிருக்கிறது தான் பெரிய கஷ்டம். என்ன பொண்ணு கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருக்குமோ?
ஆமா உமா, நல்ல கூட்டமா இருக்கும் சிவராத்திரில. நம்மள மாதிரி எவ்வளோ பேர் வந்திருப்பாவ கோயில்ல சாமி கும்பிடறதுக்கு.
ஆமாம் ஆமாம், நல்ல கூட்டமாக தான் இருக்கும். சரி நம்ம சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம். எட்டு ராணி, ஏன் உங்கள் அம்மா வரல? ஆச்சி பிள்ளைகளுக்கு பரீட்சைலா, அதனால இன்னொரு மூணு நாள் லீவ் இருக்குது. பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு என் தங்கச்சி வீட்டில் போய் நிற்காவ, எல்லாரும் அங்கே தான் நிற்காவ. பரீட்சையை வச்சுட்டு நம்ம எப்படி கூட்டிகிட்டு வந்தால் சரி கிடையாதுல்ல. சரி கோயிலுக்கு போன மாதிரி இருக்குமேன்ட்டு நானும் வந்தேன், இல்லைனா நான் வந்திருக்க மாட்டேன். ஆமாம் ஆமாடி. எட்டி இந்த கோயிலை சுற்றி மலையில நடக்குவாவல்ல, நீ அதுக்கு போறியா? என்னதாச்சி இந்த என்ன ஒன்று சொல்லுவாள்ல, அந்த கோயில் அந்த மலை இருக்குமே, அதை சுற்றி சுற்றி வருவாவல்ல எல்லாரும். ஓ ஆச்சி கிரிவலமா? என்னால் கழியாதாச்சி, எனக்கு காலெல்லாம் செத்து போயிடும். ஆமாட்டி என்னாலே நடக்க முடியாது, இவ்வளோ எல்லாம் நடக்க போறாங்களாம். ஆச்சி என்னாலே நடக்க கிடையாதாச்சி, நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் தான் இருக்கேன். ஏக்கா போவக்கா ரொம்ப மணி நேரம்லாம் ஆகாது, ஒரு பன்னெண்டு மணி நேரம் தான் ஆகுமா நடந்து வர்றதுக்கு.
என்ன வசந்தி அக்கா, நீ போயிருக்கியோ இதுக்கு முன்னாடி?
இல்லை சின்ன பொண்ணு கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆகும் அப்படி, பன்னெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பன்னெண்டு மணி நேரமா? எம்மா என்னால் ஒரு மணி நேரமே நடக்க முடியாது. இல்லை சின்ன பொண்ணு நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வந்துடுவோம். பிள்ளைகளுக்கு பரீட்சை நடக்கலாம், நம்ம சாமி கும்பிட்டுட்டு டக்குன்னு அடுத்த ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவோம், அதான் நல்லது.
சரிக்கா, அப்போ நீங்கள் யாரும் வரலன்னா நம்ம அடுத்த வாட்டி வரும்போது போய் போய்க்கிடலாம். நம்ம இப்போ சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வந்துடுவோம்.
எங்களால எல்லாம் நடக்க முடியாத மக்களே, இல்லைன்னா நாங்கள் நடந்து வந்திருப்போம்ல, எவ்வளோ தூரம் நடக்கணும். ஆமாம் சின்ன பொண்ணு, இது ஒரு நாள் நிற்க கணக்காக தானே போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிரிவலம் எல்லாம் போனோன்னா கூட ஒரு நாள் நின்னாதான் முடியும். கிரிவலம் போயிட்டு வந்து மாதிரி உடனே நம்ம ட்ரெயினில் ஏறி வரணும்னா ரொம்ப கஷ்டம்ல.
சரிக்கா, அப்போ அடுத்த வாட்டி பார்த்துக்கிடலாம்.
ஆமாம் நானும் பூ மாதிரியே வீட்டில் தனியாக விட்டுட்டு வந்திருக்கேன். பாவம் அந்த பிள்ளை தனியாக இருக்கும். லட்சுமி நான் உங்ககிட்ட சொன்னோம்ல எங்கள் வீட்டில் கொண்டு போய் விடதுக்கு. பரவாயில்லக்கா, அவள் வீட்டில் இருந்துக்கிடுவா.
பொம்பளை பிள்ளைலாம் லட்சுமி, அவளை எதுக்கு தனியாக வச்சுக்கணும்? பாவம் பயப்படும் பிள்ளை. சும்மாவே ஊருக்குள்ளே என்ன பிரச்சனை எல்லாம் நடக்கு. இல்லையக்கா, அவங்க அப்பா இருப்பார். எங்கே ஒரு தோட்டத்துக்குலாம் போவார், இந்த பிள்ளை தனியெல்லாம் இருக்கும். நான் என் தங்கச்சிக்கு ஃபோனை போட்டு சொல்லுகேன், அவள் வந்து கூட்டிகிட்டு போவா. ஒரு நாள் தானே எங்கள் வீட்டில் போய் நிற்க சொல்லு. எங்கள் அம்மையும் அங்கே தானே நிற்காவ, எல்லாரும் பிள்ளைகளும் கூட சேர்ந்து அவள் படிக்குவா. அப்படியாக்கா, சரி. அப்போ நீங்கள் ஃபோனை போட்டு சொல்லுங்க, அவள் வீட்டில் தான் இருப்பா. நான் வேணா அவளையும் கூப்பிட்டு சொல்லுகேன். அவகிட்ட ஒரு ஃபோனை கொடுத்துட்டு தான் வந்தேன். ஆ ஆ நான் என் தங்கச்சியை ஃபோனை போட்டு சொல்லிக்கேன், அவள் போய் கூட்டிகிட்டு வருவா. பக்கத்தில் தானே, தூரம் ஒன்றும் கிடையாதுல்ல. சரிக்கா. இந்த டீ காப்பி ஒன்றும் கொண்டு வர மாட்டேக்கானே, எதையாச்சும் கொண்டு வந்தால் வாங்கி சாப்பிடலாம்னு நினச்சேன். அவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குல்ல. இப்போ போனால் நீ எப்போ போய் இது நம்ம அங்கே போய் சேருவோம் சின்ன பொண்ணு?
ஏக்கா இந்த ட்ரெயின் ஒரு இடம் நிற்காதுன்னு நினைக்க. நிற்காதுன்னா எப்படியும் ஒரு பத்து மணி நேரம் ஆயிரும்.
ஏ அம்மா, அவ்வளோ நேரம் ஆயிடுமோ?
பின்ன திருவண்ணாமலை என்ன பக்கத்துலேயே இருக்கு, எவ்வளோ தூரம் இருக்கு?
ஏம்மா இருந்திருந்து குறுக்கெல்லாம் சித்திரமுல இருக்கேன். ஆச்சி, உங்களுக்கு படுக்கணும்னா நீங்கள் படுங்க. என்ன மேலே அந்த சீட்டை அப்படியே தூக்கி போட்டானா படுக்கலாம். இந்த சீட்டு எல்லாம் நமக்குள்ள தானே. ட்ரெயின்லேயும் பெருசாக கூட்டம் இருந்த மாதிரி தெரியல. உங்களுக்கு எங்கே படுக்கணுமோ படுங்க. இப்போ வேண்டாம் டீ, ரொம்ப வெக்கையாக இருக்குது. கொஞ்சம் ஒரு ஆறு மணி ஏழு மணி ஆகட்டும், தனி ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். ஆ ஆ ஆ
Tea coffee coffee tea coffee.
நான் டீ காப்பி கொண்டு வரான். வாங்க, ஆளுக்கு ஒரு டீ காப்பியை வாங்கி குடிப்போம்.
வசந்தி அக்கா சாப்பிட்றதுக்குனே தான் வருவியோ?
டீ நம்ம சாப்பிட்றதுக்கு தான் டீ உயிர் வாழுகும், வேற எதுக்கு? சாப்பிட வேண்டிய நேரத்தில் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடணும். வர டீ நான் எல்லாருக்கும் டீ வாங்கி தரேன்.
ஏக்கா நீயா எங்களுக்கெல்லாம் டீ வாங்கி தர போற?
ஆமாம் சின்ன பொண்ணு, டீ நான் வாங்கி தரேன். மத்தியானம் உள்ள சாப்பாடு நீ எல்லாருக்கும் வாங்கி கொடு. சாயந்தரம் உள்ளது உமா எல்லாருக்கும் வாங்கி தருவா.
அட எச்ச.
இப்படி எல்லாரும் சேர்ந்து போகிறதும் ஜாலியாக தான் இருக்கு. ஆமாக்கா, ஆனால் பிள்ளைகளை வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கிறது நினச்சாதான் கொஞ்சம் கவலையாக இருக்கு. என்ன செய்துக்கு போயிட்டு வந்துருவோன்னு தான் நானும் வந்தேன். எல்லா கோயிலுக்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆகுதுக்கா. எங்கள் அம்மையும் தங்கச்சியும் நிற்காவல்ல, அவங்க பார்த்துக்குவாவ. உமா, வசந்தி, உங்கள் பிள்ளைகளும் எங்கே நிற்கும்? நான் கண்மணியை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன்க்கா. நானும் எங்கள் அத்தை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன், என் மவனே மோளையும். ஆ சரி சரி.
ஏம்மா எல்லாரும் என்ன சாப்பிடுவீங்கன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
தம்பி, எனக்கு ஒரு பிளேட்டு இட்லி ஒரு வடையும் எடுத்துட்டு வாப்பா. எனக்கும் இட்லி போதும் தம்பி. எனக்கும் இட்லி தான். என்ன எனக்கு ஒரு பிளேட்டு பூரி ஒரு வடையும் வேணும்.
வசந்தி அக்கா உங்களுக்கும் பூரி தானே?
ஆமாம் சின்ன பொண்ணு, எனக்கும் பூரி தான். எனக்கும் பூரியே சொல்லிடு.
என்ன எங்க ரெண்டு பேருக்கும் பூரி தானே? அப்போ மூணு பிளேட்டு பூரியும் மூணு பிளேட்டு இட்லியும் எடுத்துட்டு வந்துருங்க. ஆ சரி இருந்துக்கிடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துல எடுத்துட்டு வாரேன்.
என்ன பூரியை நல்லா சூடு சூடாக எடுத்துருவாங்க, நல்லா உப்பி இருக்கணும் பெருசாக.
ஆ சரிம்மா.
எல்லாரும் சீக்கிரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு ட்ரெயின் பிடிக்கணும், அடுத்த ட்ரெயினை. மெயினாக உங்கள் மூணு வார்த்தை தான் சொல்லணும். அங்கே இங்கேயும் ஓடிட்டு தெரியாமல் சாமி கும்பிட்டோமா, பிரசாதத்தை வாங்கினோமா, வந்தோமான்னு இதுங்க. வேற ஒரு இடம் சுற்றி பார்க்கறது கிடையாது. நம்ம அந்தேனி அடுத்த ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு போய் சேரணும் காலையிலேக்குள்ள.
சரி லட்சுமி அக்கா, நாங்கெல்லாம் ஒரு இடம் போக மாட்டோம், கோயிலுக்கு போயிட்டு அந்த வந்துருவோம். ஏம்மா இட்லி கேட்டவங்க மூணு வரைக்கும் இட்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். பூரி இருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் சூடா போட்டு எடுத்துட்டு வருவோம்.
வடை இல்ல, தீந்து போச்சு. இந்தாங்க பூரி.
சீக்கிரம் சாப்பிடுங்கம்மா எல்லாரும். இந்த ஹோட்டல் எல்லாம் போய் சாப்பிட்டு எவ்வளோ வருஷம் ஆகுது தெரியுமா? முன்னாடி என் பையன் என்ன கூட்டிகிட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் நான் ஹோட்டலையே பார்த்தது கிடையாது.
ஆச்சே, அதான் எங்க கூட சேர்ந்துட்டேவல்ல, இனி அப்பப்ப ஹோட்டலுக்குலாம் போகலாம் சாப்பிட்றதுக்கு.
நாங்கள் இப்படி அடிக்கடி எங்கேயாச்சும் போயிட்டு வரப்போ இப்படி சாயந்தரம் போல் எங்கேயாவது போயிட்டு வரதா இருந்தால் வெளியெல்லாம் சாப்பிட்டுட்டு வருவாச்சு. நீங்கள் எங்கள் கூட வந்தாச்சுலா, இனிமேல் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். <laughs> சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு, கையை கழுவிட்டு நிற்கேன். லட்சுமி அக்கா அப்படியே பில்லையும் கொடுத்துருங்களேன். உன் பில்லை நான் ஏன் கொடுக்கணும்? கொடுங்க, தந்துருவோம். அப்படி உங்கள் காசுல எல்லாம் ஒன்றும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். சாப்பாடுக்கு நான் யாரு கையிலே காசு வாங்க மாட்டேன். ராணியக்கா நான் பணம் கொடுத்துறியக்கா, நான் பில்லு கட்டிட்டு வெளியே நிற்கேன், நீங்கள் வாங்க. லட்சுமி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாரும் காசு தரோம், நம்ம அதையே கொடுத்து கட்டிக்குவோம். ஏக்கா மணி லேட் ஆகி போகிறோம்ல, நான் என் கையிலேருந்து காசை கொடுக்கேன், மணி அப்புறமா தாங்க. ஆ சரி லட்சுமி, போ, நான் வரேன்.
சத்யாக்கா, உங்க எக்ஸாம் எல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா எழுதிருக்கீங்களா?
ஆமாம் லட்சுமி, நான் நல்லா எழுதியிருக்கேன்.
வாணிகா நீ?
ஆ நல்லா எழுதியிருக்கேன். லே அவங்களையெல்லாம் கேட்கறது இருக்கட்டும், அவங்கெல்லாம் நல்லா பண்ணியிருப்பாவ. நீ என்னைக்காச்சும் படிச்சியால புக்கை கையில எடுத்தே நான் பார்க்கல.
அதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருவேன். இன்னும் இருக்குல்ல எக்ஸாமுக்கு.
ம் ம் கிழிச்ச. ஏன் பூமாரி சிரிக்க?
ஒன்றும் இல்லைக்கா, நீங்களாம் இப்படி ஒன்றா இருந்து பேசுறது பார்க்கறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்கு. எங்கள் வீட்டில் நான் தனியாகவே இருப்பேன்ல. எங்கள் அண்ணன் இங்கே இல்லை, வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காவ. அவன் இனி படிச்சு முடிச்சு வேலைக்கெல்லாம் போய் எப்போ வருவான்னே தெரியாது.
ஆமா பூமாரி, உங்க அண்ணன் என்ன படிக்காவ?
அவன் எம்பிஏ படிக்கான்க்கா. எம்பிஏ படிச்சு முடிச்சா அவனுக்கு அங்கேயே வேலை கிடைச்சிரும்ல. அதனால அவன் அங்கேயே படிச்சுட்டு ரெண்டு வருஷம் படிச்சுட்டு மாதிரி வேலையும் பார்த்து வேலையும் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வருவான். ஏன் இங்க படிக்க இடம் இல்லைன்னு அங்க போய் படிக்காவ? அது இல்லல சுபி, வேலைக்கு நாங்க போகணும்னா ரொம்ப கஷ்டம். படிக்கிறதுக்குன்னா நமக்கு இங்கே லோனு கிடைக்கும். அதனால லோன் எடுத்து ரெண்டு வருஷம் எம்பிஏ முடிச்சிட்டு அப்புறம் அங்கேயே வேலை பண்ணுவாவ.
ஓ,
ஓ, இப்படி எல்லாம் வேற உண்டா? நான் நினைச்சேன் வேலை தேடி அங்க போவாங்கன்னு.
இல்லல வேலை தேடியும் போவாவ. ஆனா அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கும்ல. வேலைக்குன்னு இப்போ ஃபாரின் போனால் எவன் லோனு கொடுப்பான்? படிக்கிறதுக்குன்னா லோனு கிடைக்கும். அதனால லோனு வாங்கி நம்ம அங்கே போய் ரெண்டு வருஷம் படிச்சுட்டு மாதிரி வேலையும் பார்த்துக்கிடலாம்.
இது எனக்கு ஒரு டவுட், ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கு பாஸ் ஆகணுமோ?
லே பின்ன இங்கே ஃபெயில் ஆயிட்டா நீ அங்கே போய் வேலை பார்க்க போற?
என்ன நீ இங்கே எக்ஸாமுக்கு ஃபெயில் ஆனாலும் உனக்கு அங்க வேலை கிடைக்கும். ஏதாவது ஹோட்டல்லையோ இல்ல டிரைவராவோ வேலைக்கு போலாம்.
ஏன்டி அந்த வேலைக்கு என்ன குறை?
அந்த வேலைக்கு ஒரு குறையும் கிடையாது, எல்லா வேலையுமே நல்ல வேலை தான். ஆனா நீ நல்லா படிச்சேன்னா உனக்கு நல்ல கம்பெனியில வேலை கிடைக்கும்ல.
சரி சரி படிச்சுக்கலாம்.
ம் என்னத்தை படிச்சு கிழிச்சானோ.
இங்க பாரு, நான் வந்த போதுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், நீ என்ன ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசிட்டே இருக்க. நான் படிச்சு நல்லா மார்க் வாங்குனதுக்கு அப்புறம் பாரு நீ.
என்ன நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குனே மாதிரி பாத்துக்கலாம். என்ன எல்லாரும் படிச்சு முடிச்சாச்சா? ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு. இல்லம்மா, இவ்வளோ நேரம் நாங்கள் படிச்சுட்டு தான் இருந்தோம். இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட், கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு மாதிரி கொஞ்ச நேரம் விட்டு படிக்கலான்னு இருக்கோம். அப்படியா? அப்போ உங்களுக்கு ஜூஸ் ஏதாவது வேணுமா மக்களே?
ஆமா, எனக்கு ஜூஸ் வேணும்.
ஏன் மக்களே படிச்சு கிழிச்சு டயர்டாயிட்டியோ?
எம்மா
செல்விமா ஏதாவது ஜூஸ் என்னவாவது போட்டு தாங்க, நாங்கள் வெளியே இருக்கட்டா? சரிம்மா வெளியே போய் இரு, நல்லா காத்தடிக்காங்கன்னு பேர் இந்த வீட்டுக்குள்ளே இருந்து வெக்கையெல்லாம் இருக்கு, வெளியே போய் இருங்க, நான் ஜூஸ் ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. பூமாரி நீயும் போய் இரு, வெளியில உங்க கூட இருந்துக்க கொஞ்ச நேரம், உனக்கும் ஏதாவது எடுத்துட்டு வாரேன்.
சரி தே. சத்யாக்கா, இவங்க உங்க அம்மை மாதிரியே இருக்கா வேணா?
ஆமா பூமாரி, அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி வாங்க வாங்க, வெளியே போய் இருப்போம்.
ஜூஸ் போட்டு தரேன்னது என்ன மாதிரி ஓடுதான் பாருக்கா. சத்யாக்கா, நம்ம அந்த ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு இங்கனே இருந்து படிக்கலாம்லாக்கா. இங்கனே பக்கத்துல பெருசா வீடெல்லாம் ஒன்றும் இல்லை, சத்தமும் இல்லை, செம்மையா இங்கனே இருந்து படிச்சிருக்கலாம். ஆமா, நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு புக்கெல்லாம் எடுத்துட்டு இங்கனே வருவோம்.
அக்கா, எவ்வளவு நேரக்கா படிப்பீங்க? நம்ம கொஞ்ச நேரம் விளையாடுவோம்.
சுபின், உனக்கு பப்ளிக் எக்ஸாம் தானே வருது, எடுத்து படியில புக்கை கொஞ்ச நேரம். சுபி, நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம். இவ இப்படிதான் எப்ப பார்த்தாலும் படி படின்னு சொல்லிட்டே இருப்பா.
ஆமல சுபின், பப்ளிக் எக்ஸாம்ல வருது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து படிப்போம். போட்டி சோடா புட்டி, நான் இப்ப படிக்க மாட்டேன். நான் நைட்டு தான் படிப்பேன். நைட்டு நான் உறங்க மாட்டேன், கொஞ்ச நேரம் இருந்து படிப்பேன். இன்னைக்கு சிவராத்திரி தானே, கொஞ்ச நேரம் உறங்காம இருந்து படிக்கலாம், ஜாலியா தான் இருக்கும்.
ஆமா, நம்ம இன்னைக்கு உறக்க முழிக்குவோமா? உறக்க முழிச்சாலும் நான் படிக்க தாண்டி செய்வேன், நான் விளையாடுறதுக்கெல்லாம் வரமாட்டேன். லே சுபினே,
லே மதன் வா, இங்க வா.
லே நீ இங்க வால.
லே அங்கன வர வேண்டியது தானே.
லே உங்க வீட்டில் யாரெல்லாமோ வந்திருக்காவ, எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, அதான் நான் இங்கனே இருக்கேன். லே யாரெல்லாம் வந்திருக்காவா உங்க வீட்டுக்கு?
எங்க பெரியம்மா பொண்ணுங்கல்ல ரெண்டு பேரும். அப்புறம் இங்கனே இருக்க சோடா புட்டி உனக்கு தெரியும்ல, பூ மாதிரி.
ஆமா ஆமா, இவளை எனக்கு தெரியும். இல்லை என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க?
சும்மா நான் டைம் பாஸ் பண்ணோம்.
ஏக்கா நைட்டு இங்கே ஒரு கோயில் உண்டு, ஒரு சிவன் கோயில் உண்டு. நம்ம எல்லாரும் அங்கே போவோமா? அங்கே லைட் எல்லாம் போட்டிருப்பாங்க, சூப்பரா இருக்கும். அப்படியா? எந்த கோயில்? ரொம்ப தூரமோ? ஏக்கா இல்லக்கா, இங்கே தான் கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் நடந்து போகணும் அவ்வளோதான். நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம், ஜாலியாக இருக்கும்.
ஆ சரி சோஃபி, போவோம். ஏ அம்மா, இது என்ன பெரிய மலை டி, இந்த மலையை தான் எல்லாரும் சுற்றி வருவாங்களோ? என்னம்மா ஆச்சு எங்களுக்கும் தெரியல. நானும் இன்னைக்கு தான் வாரேன் முத முத.
நம்ம எல்லாரும் இப்பதான் முத முத வாரோம், இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. எப்படியோ கேட் எடுத்து இங்கே வர வந்தாச்சு.
வாங்க கோயிலை சாத்திர போறவ வாமா, அப்படி போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். வாங்க வாங்க எல்லாரும்.
ஆச்சி இன்னைக்கு எதுக்கு சிவராத்திரிலாம் எந்த கோயிலை மூடுவாவ? இன்னைக்கு இந்த கோயில் திறந்துட்டே இருக்கும், வாங்க உள்ள போய் சாமி கும்பிடுவோம். இக்க கோயிலுக்கு எந்த வழியா போகணும்னு தெரியுமா? இங்கே யாருக்கிட்டையாவது கேட்போம், இவ்வளோ வரை நிற்காவல்ல, ரொம்ப கூட்டமா இருக்கும் போல இருக்கு. ஆமாட்டி, இங்கே என்ன ஆளுகள் நிற்கியப்ப கோயிலுக்குள்ள என்ன கூட்டமா இருக்கும்?
ஆமாச்சி, இன்னைக்கு கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும், வாங்க மெதுவாக போய் பார்ப்போம்.
எனக்கு என்னமோ இப்போ கொஞ்சம் கோயிலில் கூட்டம் குறைஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். இந்த காலையில் எல்லாரும் வருவாவ காலையில் சாமி கும்பிட்றதுக்கு. மாதிரி இனி மத்தியானம் போல் பெருசாக கூட்டம் இருக்காது. அப்புறம் சாயந்தரம் போல் வருவாவ. இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பூஜையெல்லாம் இருக்கும்ல சிவராத்திரி அன்னைக்கு நைட்டில். ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம பேசிட்டே நிற்காண்டா, சட்டுப்புட்டுன்னு சாமியை பார்த்துட்டு அடுத்த ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு போவோம்.
என்ன லட்சுமிக்கா வந்த போத்துலேருந்தே போவோம் போவோங்க.
சரி பிள்ளைகளை தனியாக விட்டுட்டு வந்திருக்கோம்ல, அதனால அந்த பிள்ளைகளுக்கு நினப்பாவே இருக்கு. ஆமாம் சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஊருக்குள்ளே வேற அவ்வளோ பிரச்சனை, அதனால அதுகளை விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. சரி எங்கள் தங்கச்சி அம்மையே இருக்கானுள்ள தைரியத்தில் தான் வந்திருக்கேன். சரி வாங்க சட்டுப்பட்டுன்னு சாமியை பார்ப்போம். வாங்க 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 போவோம். எனக்கு அடுத்த பசியே வந்தாச்சு நடந்து நடந்து. வழியாக கோயிலை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. இனி உள்ளே போய் சாமி பார்க்க வேண்டியதான். உள்ள கூட்டமாக இருக்கா என்னன்னு தெரியலையே. பெருசாக கூட்டம் இல்லைன்னா டக்குன்னு சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். ஏட்டி போவ ஆளுகளெல்லாம் பார்த்தா எல்லாரும் உள்ளே போகிற மாதிரிலாம் இருக்கு. அப்போ உள்ள நல்லா கூட்டமாக தான் இருக்குமோ? அம்மா என்னால் ரொம்ப நேரம் நிற்க கிடையாது டி.
ஆச்சி, இந்த வயசானவங்களெல்லாம் கொஞ்சம் உள்ளுக்கு விடுவாவ, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, வாங்க போவோம் உள்ள.
சரி வாங்க உள்ளே போகலாம். நல்லபடியாக சாமி பார்த்து முடிச்சாச்சு, இருட்டவும் செஞ்சாச்சு. நீ நைட் உள்ள ட்ரெயினில் ஏறி காலையில் ஊரு போய் சேர வேண்டியதான். ஆமாம் பாட்டி, நம்ம ஊர்லேருந்து ஒரு நாள் தள்ளி நின்னாலே என்ன ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஆமாட்டி, நம்ம ஊர்லேருந்து ஒரு நாள் கூட அங்கேயும் இங்கேயும் தள்ளி நிற்க முடிய மாட்டேங்கி. இன்னைக்கு சிவராத்திரின்றதுனால விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருக்காவ. அப்பனே சிவனே, எங்கள் பிர ஊரில் உள்ள பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துரு. என்ன பெரிய கோயிலை பற்றியா அழகா இருக்கு. ஆமாக்கா, கோயில் நல்லா இருக்கு, நல்லா பிடிச்சிட்டு எனக்கு. அடுத்த வருஷம் இதே மாதிரி வந்து கிரிவலம் சுற்றணும். ஆமாட்டி, நான் அடுத்த வருஷம் இருப்பேனா இல்லையான்னு கூட தெரியல. நல்ல வேளையா இந்த கோயில் ஒரு வாட்டியாச்சும் வந்து பார்த்தேன்.
ஆச்சி, கோயிலில் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க ஆச்சி, நீங்க இனி இருப்பீங்க ஒரு பத்தொம்பது வருஷம்.
போதும் போதும் டீ, இவ்வளோ எல்லாம் இருந்தால் போதும். இன்னும் எல்லாம் இருக்கணும்னு எனக்கு ஆசையே கிடையாது.
மாடி படுக்கையில படுத்து போனா எவட்டி பாப்பா என்ன? என் மாவையெல்லாம் நான் திரும்பி பாப்பான்னு நம்பிக்கையே இல்லாட்டி எனக்கு. ஆச்சி, இப்படியெல்லாம் பேசாதீங்க. கோயிலில் வந்து மனசு வருத்தமாக தான் கோயிலுக்கு வந்தேன் டி. என் பையனை பத்தி எவ்வளவு நாளாவது தெரியுமா? வீட்டுக்கிட்ட வரவே மாட்டான் டி அவன். ஆச்சி அழுவாதீங்க, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்கெல்லாம் பார்த்துக்க மாட்டோமா உங்களை? ஆமா மக்களே, நீங்கெல்லாம் இருப்பீங்கன்னு தெரியும். இருந்தாலும் என் மாவன்ல பெத்த மாவன் என்ன பார்க்க வரலன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்த்துக்க. இந்த அப்பா சிவன் தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்லணும். கடவுளே, நம்ம ஊர்ல உள்ள பிரச்சனையெல்லாம் சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வரட்டும்.
ஆமாம், நம்ம ஊர் திருவிழா வர்றதுக்கு முன்னாடி எல்லா பிரச்சனையும் சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வரணும் கடவுளே.